ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
வாங்க தம்பி, எப்போ வந்தீங்க?
ஆ வரமா, இப்போதான் வந்தோம்.
ம் சரி தம்பி. அஜய், அம்மா அப்பா வரலையா?
ஆ வராங்க ஆண்டி.
சரி தம்பி, வந்து உட்காருங்க.
ம் ஓகே ஆண்டி. ஆண்டி ஜி எங்க?
உள்ளதா இருக்கா அஜய், அவங்க அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கா.
ம் சரிங்க ஆண்டி, அதான் ஆளை காணாமேன்னு கேட்டேன்.
சரி தம்பி, ரெண்டு பேரும் வந்து உட்காருங்க, நான் ஜிபியை வர சொல்கிறேன்.
ம் ஓகே ஆண்டி. அண்ணா நீங்கள் இங்கே இருங்க, நான் ஃபோன் பேசிட்டு வரேன்.
ம் சரிடா, சீக்கிரமா என்ன, எனக்கு இங்கே யாரும் தெரியாது.
ம் சரிண்ணே, இப்போ ஜி வந்துடுவா.
ம் ஓகேடா.
பாரா, நம்மால வந்திருக்காரு, சொல்லவே இல்லை. என்ன தனியாக நின்றுருக்காரு? யாரும் தேடுற மாதிரி இருக்கு, யாரா இருக்கும்? ஓய் திருடா, என்ன திருட்டு போன பாக்குறீங்க?
நான் எதுவும் பண்ணல. நீயா?
என்ன ஜிஎம், பயந்துட்டீங்களா?
இல்லையே.
ஓ அப்படியா, அதான் பார்த்தனே. வாங்க ஜிஎம்.
ம்
வருவீங்கன்னு எதிர்பார்க்கல, வந்ததுக்கு thanks. வரமாட்டீங்கன்னு நினைச்சேன்.
என்ன?
இல்லை, உங்களுக்கு வேலை இருக்கு, வர முடியாதுன்னு சொன்னீங்கல்ல, இப்போ அதெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கீங்க, thank you. அம்மா என்னைய தேடினீங்க?
இல்ல, நான் உங்களை தேடல.
ஹலோ, நான் என்ன தேடினீங்கன்னு கேட்டேன், என்ன தேடுறீங்கன்னு கேட்கல. ஆமா ஜிஎம், யாரை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க?
நான் யாரையும் எதிர்பார்க்கலையே.
அப்படியா? எனக்கு என்னமோ நீங்க யாரையும் தீவிரமா தேடிட்டு இருந்த மாதிரி இருக்கு. யாருன்னு சொல்லுங்க, தெரிஞ்சா சொல்றேன்.
இல்லையே, நான் சும்மா பார்த்துட்டு இருந்தேன்.
என்னைய பார்த்துட்டு இருந்தீங்க?
அப்படி இல்லை, நான் உங்களை பார்க்கல, இந்த டெக்கரேஷன்லாம் பார்த்துட்டு இருந்தேன்.
ஜிஎம், நானும் அதானே கேட்டேன், என்ன பார்த்துட்டு இருந்தீங்கன்னு.
ஓ அப்படி கேட்டீங்களா?
ஏ, நீங்க என்ன நினைச்சீங்க?
ஆ ஒன்றும் இல்லை, இந்த டெக்கரேஷன் ரொம்ப நல்லா இருக்குல்ல, அதான் பார்த்துட்டு இருந்தேன்.
ஆமால, நல்லா இருக்குல்ல ஜிஎம்?
ஆமா, ரொம்பவுமே அழகா இருக்கு.
டெக்கரேஷன் மட்டும்தான் அழகா இருக்கா?
ஆ என்ன கேக்குறீங்க?
ஹலோ ஜிஎம், என்னாச்சு உங்களுக்கு? திருட போன இடத்துல திருட மாட்டிக்கிட்ட மாதிரி முழிக்கிறீங்க.
ஏ ஒன்றும் இல்லை.
ஜிஎம், எதுக்கு இவ்வளோ நர்வஸ் ஆகுறீங்க? இதுனா எக்ஸாம் எழுதிருக்கீங்களா? ரிசல்ட் வரப்போகுதா என்ன? ரொம்ப பதட்டமா இருக்கீங்களே, அதான் கேட்டேன்.
ஜிஎம் உங்ககிட்ட தான் கேட்குறேன்.
ஆ என்ன சொன்னீங்க?
சரியா போச்சு. அம்மா எப்போ வந்தீங்க?
இப்போதான்.
அது எங்க?
அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது, அது பேசிட்டு வரேன்னு சொன்னான். இப்போ கால் எப்படி இருக்கு?
ம் பரவாயில்ல.
நடக்க முடியுதுல்ல?
ஏன் நடக்க முடியல தூக்கிட்டு போக போறீங்களா?
என்ன? இல்ல இல்ல.
ஏன் ஜிஎம் நான் ரொம்ப வெயிட்டா இருக்கனா?
ஆ எனக்கு தெரியாது.
என்ன தெரியாது?
நான் போறேன்.
எங்க?
உள்ள போறேன்.
இப்போ உள்ளதானே இருக்கீங்க ஜிஎம்?
அப்போ வெளியே போறேன்.
வெளியே போறீங்களா? அப்புறம் எதுக்கு வந்தீங்க ஜிஎம்?
எனக்கு தெரியாது.
ஜிஎம் என்னாச்சு? நான் சும்மா சொன்னேன், பயப்படாதீங்க, தூக்குற மாதிரி வராது. நடக்க முடிஞ்சதால தானே உங்களை தேடி வந்திருக்கேன் ஜிஎம்.
ம்
என்னாச்சு ஜிஎம், பயமா இருக்கா?
பயமா இருக்கா? எதுக்கு?
என்கிட்ட பேசுறதுக்கு?
ம்
என்னவோ வாய் திறந்து பேசுங்க.
ஆ தெரியாது.
என்ன தெரியாதா? நான் வேணா சொல்லி தரவா ஜிஎம்?
என்ன சொல்லி தரீங்களா?
ஆமா. என்ன ரெடியா?
என்ன ரெடியா? இல்ல.
என்ன இல்ல?
ஐயோ நான் இல்ல.
என்ன நீங்க இல்ல? நீங்க எங்க தானே இருக்கீங்க?
எனக்கு தெரியாது.
அதான் நான் சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னேன்.
இல்ல எனக்கு வேண்டாம்.
என்ன வேண்டாம்?
இல்ல எனக்கு எதுவும் வேண்டாம்.
ஜிஎம் யார் என்ன கொடுக்குற உங்களுக்கு வேண்டாம்னு சொல்றீங்க?
டேய் கௌதம், என்னடா உனக்கு வந்து சோதனை? நீ பேச ஸ்டார்ட் பண்ணா எல்லா பொண்ணுங்களும் உன்கிட்ட விழுவாங்க. இவகிட்ட என்னன்னா உன்னால பேசக்கூட முடியல, இப்படி உன்னை லாக் பண்றாளே. இங்க இருந்து போறது நல்லது.
ஹலோ ஜிஎம், என்ன யோசிக்கிறீங்க?
ம்
என்ன? சரி சொல்லுங்க.
என்னது?
என்னதா? எப்படி ரெட் கலர்?
என்ன ரெட் கலர்?
Same colour, அதான் எப்படின்னு கேட்டேன்.
தெரியல.
தெரியலையா? என்ன ஜிஎம் என்ன ஃபாலோ பண்றீங்களோ?
என்ன நானா?
ஆமா ஜிஎம். அப்புறம் எப்படி ரெட் கலர்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அப்படியா? ஓகே, நான் அன்னைக்கு கேட்டேன்ல, எங்க?
என்னது?
ஓ, உங்களுக்கு தெரியாதுல்ல ஜிஎம்?
ஆமா, எது கேட்குறீங்களோ தெரியாது.
ம் நம்பிட்டேன்.
அது இருக்கட்டும், ஜிஎம்னா என்ன?
ஏன் உங்களுக்கு தெரியாதா?
தெரியல, என்னன்னு சொல்லுங்க.
சொல்லணுமா?
ஆமா சொல்லு. நைட்லாம் தூங்க முடியல.
நைட்டு தூங்க முடியலையா? ஏன் ஜிஎம் ரொம்ப கொசு தொல்லையா?
ஆ சித்தெரும்பு தொல்லை.
என்ன சித்திரம்பு நீங்க என்ன பண்ணீங்களோ?
ஆ நான் ஒன்றும் பண்ணலையே.
நீங்க ஒன்றும் பண்ணாம தான் சித்திரம்பு உங்களை தொல்லை பண்ணுதா?
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
அட பாவிகளா, காலையில ஆறு மணிக்கு ஓட ஆரம்பிச்சது சாயங்காலம் ஆறு மணி ஆகி ஓட்ட நிக்கலையே. டேய் செவல, தாவுடா தாவு. எங்க தாவுறது? நானே தவந்துகிட்டு இருக்கேன்டா. ஐயோ, முண்ட புண்ண தாண்டி பழக்கம் இல்லையே.
அடேய், ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா?
ஐயோ பக்கத்துல வந்துட்டாங்க. கவி, நீ எந்த ஜில்லாவுக்கு போனாலும் உன்னை விட மாட்டேடி. இதோ வந்துட்டேன். என்ன இமையாக்கு இப்படி துரத்திட்டு வராங்க? என்னால முடியல. சொன்ன மாதிரி வெட்டிட்டாங்களோ? நான் என்ன தப்பா பேசிட்டேன்? இப்படி என்ன விடாம துரத்திட்டு வராங்க. கொஞ்சம் ஓவரா தான் போறோமோ? போவோம். ஐயோ கிட்ட வந்துட்டாங்க. கவி ஓடடி ஓடு. உயிரே உயிரே தப்பிச்சு எப்படியாவது ஓடி விடு. மூதேவி வருதே பின்னாடி வருதே என்ன கொல்ல பாக்குதே. கவி ஓடடி. அடியே, நீ எங்க போனாலும் குதிரை வெட்ட விட மாட்டேன்டி. என்னமா வாய் பேசுறா நீ? வரேன்டி வரேன். மியா அக்கா, என்னடி ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருக்க? சும்மாதாக்கா. அக்கா செம்ம அழகா இருக்க தெரியுமா? மாமா மட்டி பொண்ணு பார்த்தாரு, உன் அழகா மயங்கிடுவாரு. அவ்வளோ அழகா இருக்க. அம்மா கிட்ட சொல்லி உனக்கு சுத்தி போடணும். எல்லா கண்ணும் உன் மேலதான் இருக்கு. அவ்வளோ அழகா இருக்க. சரி நீ வீட்டு வரைக்கும் போயிட்டு வா. எதுக்குக்கா? இமையா நான் பிளவுஸ் மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். என்னக்கா சொல்ற? எல்லாம் எடுத்து வச்சுட்டேன்னு சொன்ன? ஆமாடி எல்லாம் எடுத்து வச்சிருந்தான். லாஸ்டா பிளவுஸ் ட்ரை பண்ணி பார்த்தேன், சரி வருதானே. பேக்ல வச்ச மாதிரி தான் இருக்கு. இங்க வந்து பார்த்தா இல்ல. அதான் நீ வீட்டுக்கு போயிட்டு எடுத்துட்டு வா. இப்பயாக்கா? ஆமாடி போயிட்டு வா. வேற யாருன்னா போக சொன்னா கரெக்டா எடுத்துட்டு வர மாட்டாங்க. நான் எங்க வச்சேன்னு கூட தெரியல. நீ போனா கரெக்டா தேடி எடுத்துட்டு வந்துடுவல்ல. போயிட்டு வா. சரிக்கா, ரிசப்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் போறேன். இல்லையுமையா, ரிசப்ஷன் முடிய அன்டைம் ஆகும். நீ அப்ப எப்படி போயிட்டு வர முடியும்? நீ இப்பயே போயிட்டு வந்துடு. ம் சரிக்கா. இமியா வரணும் தான் கூட அழைச்சிட்டு போ, நீ தனியா போகாத. ம் சரிக்கா. பேபி சொல்லு இமியா, சீனியர் எங்க? ஏன் இமியா அங்கே தானே இருந்தாரு? சீனியர் எங்க இருக்காருன்னு தெரியல. இப்போ நான் அங்கிருந்து வந்தாங்க இல்லையே. ஆமா எதுக்கு அவரை தேடிட்டு இருக்க? இல்லை நிபி, வீட்டு வரைக்கும் போகணும். அதான். வீட்டுக்கு போகணுமா? ஏன் என்னாச்சு? அக்கா பிளவுஸ் அங்கேயே மறந்து வச்சுட்டு வந்துட்டாலாம், அதான் எடுத்துட்டு வரணும். அதுக்கு சீனியர் கூட அழைச்சிட்டு போகலான்னு பார்த்தேன், ஆளை காணோம். சரி நிபி, நான் போயிட்டு வரேன். நீ மட்டும் தனியா வா. இல்லை நானும் வரேன். இல்லை நிபி, நீங்க இரு, நான் பாத்துக்கிறேன். நீ மட்டும் இப்படி தனியா போகுவ? ஸ்கூட்டியில் தானே போற, நானும் வரேன். ம் சரிவா போகலாம்.
என்ன அப்படிலாம் இல்ல, ஜிஎம்னா என்னன்னு யோசிச்சாலும் எனக்கு தூக்கம் வரலன்னு சொன்னேன்.
ஓஹோ, அதான் மேட்ரா?
ஆமா சொல்லுங்க.
ஓகே, நீங்களும் இவ்வளோ தூரம் கேட்கறதால சொல்கிறேன்.
ம் சொல்லுங்க.
அது வந்து
ம்
அதுக்கு என்ன மீனிங்னா
ஆ சொல்லுங்க.
சொல்லி ஆகணுமா?
ஆமா என்னன்னு சொல்லுங்க.
அது வந்து என்னன்னா அதெல்லாம் சொல்ல முடியாது, போங்க. இந்த இமியாக்கா வேற விடாம துரத்திட்டே வராங்களே. கவி மாட்டினா அவ்வளவுதான், ஓடுடி ஓடு. என்ன ஜெயம், ரொம்ப டிஸ்டர்ப் பண்றேனா? ஆ அம்மா,
ஏ பாத்து.
நான் வேர் வேறாய் அடவே தேனே ஒரு பால் பா கோப்பைக்குள் நான் விழுந்தேன், ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான
உன்னை பார்க்கும் என் விழிகள் என்னையும் அறியாமல் உன்னிடம் சரணடைகிறதே. எதுவும் புரியாமல் நிற்கிறேன். உன் கண்கள் என்ன கொத்தி தின்னும் மீன்களா? இப்படி என்ன கொல்றியே? உன்னால் தான் சிக்கிக்கொண்டு தவிக்கிறேன். உன்னால் விழுந்த நான் எழ நினைத்தேன், மீண்டும் விழுந்தேன் உன் விழிகளால்.
என்னடா நடக்குதுங்க? ஐயோ, ஜீவி என்ன பண்ண பாக்கறான்? Hello, excuse me. டேய், இது கல்யாண வீடுடா, என்னடா பண்றீங்க? என்ன ஜீவி உடைஞ்சு போயிருக்கா? என்னதான் நடக்குதுங்க? ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்ன எந்த ரியாக்ஷன் இல்ல? ஹலோ மேடம், என்ன தொலைச்சிட்டீங்களா? ரெண்டு பேரும் இப்படி தீவிரமா தேடிட்டு இருக்கீங்க. ஆ என்ன?
ஐயோ சாரி. டேய் கௌதம், என்னடா பண்ற நீ? டேய் கௌதம், என்னடா இப்படி முட்டாள்தனமான வேலை பண்ற? உன்னை பத்தி என்ன நினைச்சிருப்பா? என்னமோ இருக்கு இவகிட்ட, சம்திங் ஸ்பெஷல். இப்ப பார்வையாலே என்ன ஏதோ பண்றா, என்னன்னு புரியல.
ஹலோ, என்ன ஜெயனா, திரும்பி எங்க ஜீவி தூக்கிட்டு போலான்னு பாக்குறீங்களா?
என்ன நானா
ஆமா, நீங்க என்ன ஜீவி தூக்கறதுலயே இருக்கீங்க?
தூக்கத்துலயே இருக்கனா? என்னமா பேசுற நீ? ஓ நீதானா அது? என்னமா கையில அணுகுண்டு எடுத்துட்டு வந்திருக்கியா இல்ல பாம்பு எடுத்துட்டு வந்திருக்கியா?
என்ன?
நீ தானே சொன்ன அணுகுண்டு போட்டு அவன் வாய் வெடிக்க வச்சிடலான்னு. நீ தானே அது?
ஐயோ, அது நான் இல்ல, வேற யாரோ.
அப்படியா? பெரிய ரவுடி பொம்பளையா இருக்க போலயே.
ஐயோ ஜீவி, இவருக்கு எப்படி தெரியும்? கவி, நீ பேசுறத இவர் கேட்டுட்டாரு. என்ன சொல்ற, கேட்டாரா? எப்போ சொல்லவே இல்ல. இல்ல கவி, நான் லவுட் ஸ்பீக்கர் போட்டு பேசுனேனா அவர் கேட்டுட்டாரு. அடி பாவி, இப்படியா வாயை வாடகை எடுத்து கொடுத்துட்டியே.
Hello rowdy madam.
இல்லண்ணா, அன்னைக்கு ஏதோ தெரியாம.
தெரியாம
சும்மா விளையாட்டுக்கு ஜீவி கிட்ட சொன்னனா.
இப்படி என் கையை உடச்சு அடுப்புல வைக்கணும், அடுப்புல போட்டு என் வாயை வெடிக்க வைக்கணும், அது விளையாட்டுக்கு.
இது மட்டும் ஒரு ஃப்ளோல வந்துருச்சுண்ணா.
இது மட்டும் தானா? அப்புறம்?
ஐயோ சாரி அண்ணா, உங்க மூஞ்சிய பார்த்தா
பார்த்தா கிட்னாப் பண்ற மாதிரி தெரியுதோ?
ஆமாண்ணா.
ஆமாவா?
இல்லண்ணா.
இல்லையா?
ஆமாண்ணா.
ஆமாவா?
ஐயோ இல்லண்ணா, இருங்கண்ணா கொஞ்சம் யோசிக்க விடுங்க. அடி பாவி, என்ன கோத்து விட்டுட்டு ஒண்ணு தெரியாத பிள்ளையாட்ட பண்ணிக்கிற. உன் கூட ஃப்ரெண்டா பழகிறதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை சிறப்பா பண்ணிட்டடி.
என்ன ரவுடி?
இல்லண்ணா, உங்க மொழியே சரியில்லை. ஜீவி வேற ஃப்ரிட்ஜ்ல சாப்பிடுற மாதிரி இருப்பாளா, அதான் நீங்க.
ஓ, அதை நான் கடத்திட்டு போயிட்டேன்னு நினைச்சியோ?
ஆமா.
என்ன?
பின்ன என்ன, என்கிட்ட சொல்லாம கொள்ளாம திருட்டு மொழியோட வந்து தூக்கிட்டு போனா அப்படிதான் நினைக்க முடியும்.
என்ன?
இங்க பாருங்க அஜய் அண்ணா, நீங்க அப்படிதான் பண்ணதால தான் இப்படி எல்லாம் பேச வேண்டியதா போச்சு. ஆ, அதுக்கு இதுக்கு சரியா போச்சு. நீங்களும் மறந்துடுங்க, நானும் உங்களை மன்னிச்சிட்டேன். ஓகே?
ஓ அப்படி, நீங்க பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சிட்டீங்க. அம்மா, உன் பேர் என்ன?
ஆ, எதுக்கு கேக்குறீங்க? என் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்களா என்ன?
ஆமா சொல்லு.
ஆ, எனக்கு என்ன பேரை வைக்கல போங்க, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல, நான் போறேன். அடி பாவி, எல்லாம் உன்னால தாண்டி. இப்படி என்ன கோத்த விட்டுட்டு வேடிக்கை பாக்குறியே, இருடி உன்னை வச்சுக்கிறேன். கவி, இதுக்கு மேல இங்க இருந்தனா அவ்வளவுதான், ஒழுங்கா ஓடி போயிடு. இன்னைக்கு எந்த பண்ணி முஞ்சாதான் முழிக்கிறது தெரியலையே, இப்படி ஓடிக்கிட்டே இருக்கனே, என் பொழப்பு சிரிப்பா சிரிக்குதே. இல்ல என்ன சொல்லணும், வாய் கொடுத்து நானே வாங்கி கட்டிக்கிறேன். இந்த கொடுமை யாருக்காவது நடக்குமா? ஆனா எனக்கு மட்டும் நடக்கும்.
Hello rowdy madam.
இன்னும் முடியலையா? எதுக்கு கூப்பிடுறா? கவி ஓடிடுடி.
சாரிங்க, தெரியாம.
தெரியாம?
இல்ல தெரியாம கொடுக்குற மாதிரி ஆகிடுச்சு.
ஓ அப்படியா? நான் கூட நீங்க தெரிஞ்சுதான் கொடுத்தீங்கன்னு நினைச்சேன்.
ஐயோ அப்படிலாம் இல்ல, இது தெரியாம தான் நடந்தது.
நான் கூட.
ஐயோ நீ நினைக்கிற மாதிரி இல்ல.
பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது? தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? ஐயோ போடா, லாரியோட மோசமா வந்து மோதுறா.
அடியே செம்பட்ட, நீயா?
ராஜாவா எனக்கிறைய பஞ்சு மிட்டாயா, அம்மா பஞ்சு மிட்டாயா, ஐயையோ பஞ்சு மிட்டாயா. சோஜாவா படுத்துக்குவ ஓ மடியில சாஞ்சு, அம்மாட்டமா இருக்கிறியே வாட்டர் பாக்கெட் மூஞ்சு.
ஏ செம்பட்ட,
என்னடா?
காஞ்ச மிளகா போல நான் இருக்கிறேன்னு காஞ்சு, என்
என்னவா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
இல்ல, இப்ப என்ன தர போறியா என்ன?
மனசு உசுப்புறியே நீ மீன போல ஆஞ்சி, நீ மீன போல
அதான் தெரியுமே உனக்கு இல்லைன்னு.
ஆமாடா, எனக்கு இல்ல. உனக்கு தான் அறிவு ஆறா ஓடுதுல்ல, ஒரு கிளாஸ் மட்டும் கொடு, நான் குடிச்ச அறிவு வளர்த்துக்கிறேன்.
ஆஞ்சி, நீ மீன போல ஆஞ்சி.
எரும மாடு மாதிரி வந்து மேல விழுற, என்ன தூங்கிட்டே வரியோ?
யாருடா நானும் வந்து உன் மேல விழுந்தேன்? நீ தானே காட்டு மிருகம் மாதிரி வந்து என் மேல விழுந்த. என்ன கடன் பண்ணிட்டே வரியோ?
அடியே செம்பட்ட, நீ வந்து இடிச்சிட்டு என் நெஞ்செலும்பே நொறுங்கி போச்சுடி ட்ரம்மு.
டேய் குடிகாரா, என்ன அடிச்ச போது இறங்கலையோ? நீ வந்து இடிச்சு நான் கீழே வந்து இடுப்பே உடைஞ்சிருச்சுடா.
அடியே உன்னை கொல்ல போற.
போடா குடிகாரா, குடிச்சிட்டு தள்ளாடி வந்து என் மேல விழுந்தது இல்லாம பேச்ச பேசுற குடிகாரா.
நான் குடிச்சிட்டு வந்தா நீ பார்த்த.
ஆமாண்டா தேங்காய் மண்டியா, உன் மூஞ்சி பத்திர தெரியுதே குடிகாரா.
அடியே அரிசி மூட்டை, ஓவரா பேசினா பல்ல பேத்துடுவேன். எழுந்துடி.
நான் எதுக்கு எந்திரிக்கணும்? நீ எந்திரிச்சு போட பண்ணி.
என்னடி குடிச்சிருக்கியோ?
டி கோண வாயா, யார பத்தி இப்படி கேக்குற? உன் மண்டையை உடைச்சு மாவு எனக்கு போட்டுருவேன். ஏன்டா எனக்குனே வருங்களாடா? டேய் பண்ணி, எதுக்கு உங்க அண்ணன் வந்தா?
என்ன எதுக்கு வந்தானா?
ஆமாண்டா, உங்க அண்ணன் வரலன்னு இப்ப யார் அழுதுட்டு இருக்கா?
அடியே நீ எதுக்கு வந்தியோ அதுக்கு தான் அவனும் வந்திருக்கான். அவன் என்ன பண்ண உன்ன?
என்ன பண்ணாங்களா? என்ன உங்க அண்ணன் தான் இப்படி வந்து விழுந்து கிடக்குற பண்ணி வாயா?
என்னடி புதுசு புதுசா ரீல் சுத்துற? என்ன அவன் தான் உன்னை விட சொன்னானோ?
ஆமாண்டா முதல்ல முக்கா. என்னடா உங்க அண்ணன் பெரிய ரவுடியோ? உங்க அண்ணன் சொல்லி வச்சுட்டேன், நானே பொம்பளை ரவுடியாக்கும், என்கிட்ட வச்சுக்கிட்டாரே அவ்வளவுதான்.
அதான் தெரியுமே நீ ஒரு பஜாரின்னு. நீ வேற தனியா சொல்லணுமா என்ன?
ஏன்டா பண்ணி வாயா, உனக்கு உங்க அண்ணனுக்கு வேற வேலையே இல்லையா?
ஆமா, இவ பெரிய டீச்சரு எங்களை சொல்ல வந்துட்டா.
இங்க பாருடா தேங்காய் மண்டியா, உங்க அண்ணன் சொல்லி வை, உங்க அண்ணனே எனக்கு ஒன்றும் பயம் இல்ல.
என்னம்மா வரப்ப கீழே வந்து மண்டையில அடிபட்டு மூளை கலங்கிடுச்சோ? பாவம் யாரு பெத்த புள்ளையோ இப்படி பைத்தியமே ஆயிடுச்சு.
யாரோட பைத்தியம் சொல்ற? நீ ஒரு பைத்தியம், உங்க அண்ணன் ஒரு பெரிய பைத்தியம், ரெண்டு பேரும் பைத்தியம் ஹாஸ்பிடல் வந்து தப்பிச்சு அந்த மாதிரி இருக்கீங்க.
டி அரமண்டல், எந்திரிச்சு தொலைடி.
போட காட்டிருமா, நான் எந்திரிக்க மாட்டேன், நீ எந்திரிச்சு போடா, நான் என்ன உன்னை பிடிச்சு வச்சிருக்கேன்?
என்னடி வாய் பேசி பேசி கண்ணு தெரியாம போயிடுச்சோ? அதுக்குதான் ஓவரா பேசக்கூடாதுன்னு சொல்றது. கொஞ்சம் பாரு எங்க உட்காந்துருக்குன்னு.
அட பாவி பையனே, செம்மையான பையன் இருந்தேன், இழுத்து உன் மடியில உட்கார வச்சிருக்கேன், நீ என்ன உருப்படுவியா?
ஆமாண்டி குதிரவாளு, எனக்கு வேற வேலை இல்லை பாரு. உன்னை இழுத்து என் மடியில உட்கார வச்சிருக்க அரிசி மூட்டை.
அட நாசமா போறவனே, உன் தலையில இடி உழுக, உன் கையை ரெண்டு உடைஞ்சு போக, உன் வாயில தேரு கொட்ட.
இஞ்சி தின்ன குரங்கு, போடா நாயே, பிசாசே,
புடி காட்டு வெள்ள பண்ணி, பொடி பேயே, காட்டேரி,
செருப்பு பியுண்டா.
ஏய் பல்ல உடைப்பேண்டி, உன் தலையில இடி விழ,
உன் வீட்டுல அன்னகொண்டா வர வீணா போயிடுவேடா,
நீ விளங்காம போயிடுவேடி.
அடி பாவி, போனா போகுதுன்னு இவ்வளவு நேரம் உன்னை வச்சிருந்தேன் பாரு.
உனக்கு எய்ட்ஸ் வரும்டா.
சின்ன வச்சிருந்தியா? தேங்காய் மண்டியா, உனக்கு அந்த ஆசை வேற மண்டியா பேத்துருவேன். அப்ப நீ வேணும் தான் இடிச்சிருக்க.
ஆமா, இவ பெரிய உலக அழகி, நாங்க சும்மா சும்மா வந்து இடிக்க. பொடி குண்டு பூசணிக்கா.
போட டபரா வாயா, காலேஜ் தான் நிம்மதியா இருக்க விட மாட்டேனா? இங்க வந்து ஏன் என்ன தொல்லை பண்ற?
ஏய் அரிசி முட்டை, என்னடி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க? நான் உன்னை தொல்லை பண்றேனா? நீ தாண்டி என்ன தொல்லை பண்ற? நான் எங்க இருக்கணும் பார்த்து என் மேல வந்து விழுற. உன் கனவுல வேற என்ன கடத்திட்டு போற.
டேய், அந்த கனவை பத்தி பேசாத. ஆமா, இவர் பெரிய மன்மத அழக, நாங்க இவ்வளவு கனவுல கடத்திட்டு போய் லவ் டார்ச்சர் கொடுக்குறோம்.
ஆமாடி, நான் மன்மத அழகன் தான். நான் அழகனா இருக்க போய் உன் கனவுல வலுக்கட்டாயமே எடுத்துருப்பேனே.
டேய், அழகு பத்தி நீ பேசாதடா, அழுகி போன தக்காளி. நீயே வெட்டி முண்டை வீணா போன தேண்டா, உன்னை வேற கனவுல கடத்திட்டு போறனா? போடா டைனோசர் மூக்கா.
கனவுல என்ன கடத்திட்டு போனது இல்லாம இப்ப என் மேல வேற இருக்க. எழுந்தரே தண்ணி டேங்கு.
ஐயோ டாடி. அம்மா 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 தாயே, உன் ஊர் வந்துருச்சு, இறங்குறியா? இறங்கு. அம்மா.
அடியே குண்டு பூசணிக்கா, என்ன கணம் கணக்கிற? என் காலையை உடஞ்சு போயிடுச்சு, எழுந்துச்சு தொலைடி.
இருடா, அதுக்கு ட்ரை பண்றேன். எனக்கு ஆசை பாரு, உன் மேல உட்கார்ந்திருக்கணும். மூஞ்சி அணையும் பாரா. இங்க பாரு பண்ணி, கல்யாணம் முடியிற வரைக்கும் மூஞ்சில முழிக்காத.
ஆமா, எனக்கு இதே வேலை தான். போடி வேலை பார்த்துட்டு. இன்னும் உன் மனசுல பெரிய ரதின்னு நினைப்போ, உன்னை தேடி தேடி வந்து உன் மேல விழ.
ஆமாண்டா காட்டுக்காரங்க, நான் ரதி தான். நீ செஞ்சா செய்வடா, உன்னை பார்த்த அவ்வளவுதான்.
என்னடி பண்ணுவ? என்னடி பண்ணுவ? இதுக்கே நான் உன் முன்னாடி தாண்டி வருவேன். போடி
பாடி உனக்கு அப்ப இருக்குது. போட மதுரை வாயா.
போடி கொரியரா முஞ்சி.